Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உடலுறவை பற்றி பெண்கள் ரகசியமாக தெரிந்து கொள்ள விரும்பும் விஷயங்கள். என்னதான் நாகரீகம் வளர்ந்தாலும் அரசியல், பொருளாதாரம் என அனைத்தையும் நாம் வெளிப்படையாக பேச கற்றுக்கொண்டாலும் நமது நாட்டில் கொச்சை வார்த்தைகளில் திட்டிக் கொள்வது, அடித்துக் கொள்வது, ரோட்டில் புரளுவதை விட உடலுறவு பற்றி பேசுவது என்பது தவறு என்பதை போன்றுதான் காணப்படுகிறது. ஆண்களுக்கே இந்த நிலைமை என்றால் இது குறித்து பெண்கள் எங்காவது பேசினால் இது கலிகாலம், கலாச்சார சீர்கேடு, இதுங்கெல்லாம் எங்க உருப்பட போகுது என்று ரவுண்டு கட்டி பேச ஒரு கூட்டமே இருக்கிறது. இதனாலேயே உடலுறவு குறித்து பெண்களுக்கான சந்தேகம் தீராமல் இருக்கிறது. இதில் பெண்கள் ரகசியமாக தங்கள் துணையிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்பும் சில விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றி இனி பார்க்கலாம். உடலுறவு நிலைகள். பெரும்பாலும் பெண்கள் உடலுறவு விஷயத்தில் வெளிப்படையாக பேச மறுப்பது உடலுறவு நிலைகளை பற்றிதான். இதில் எந்த நிலையில் உடலுறவு கொள்வதால் நிறைவான இன்பத்தை தரும் என்பது பெண்களுக்கு தெரிவதில்லை. இதை ரகசியமாக தன் துணையிடமிருந்து தெரிந்து கொள்ள பெண்கள் விரும்புகிறார்கள். உச்சம் சார்ந்த சந்தேகங்கள். பெண்களுக்கு உடலுறவில் அச்சமடைய கொஞ்சி விளையாடுதல் மிகவும் முக்கியமானது. பெண்களுக்கு உடலுறவில் உச்சமடைய கொஞ்சி விளையாடுதல் மிகவும் முக்கியமானது. ஆனால் இந்த கொஞ்சி விளையாடுதல் மற்றும் ஆண்களின் அந்தரங்க தீண்டுதல் பற்றி பெண்கள் ரகசியமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அந்தரங்க பாகங்களில் முத்தம். நிறைய பெண்களுக்கு ஏன் ஆண்கள் அந்தரங்க பாகங்களில் முத்தமிட அதிகமாக ஆர்வம் கொள்கிறார்கள் என்று தெரிவதில்லை. இதனால் அவர்களுக்குள் உணர்வு ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ரகசியமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். ஆண்களுக்கு ஏன் முத்தமிட வேண்டும்? அதே போல ஆண்களின் அந்தரங்க பாகங்களுக்குள் ஏன் முத்தமிட வேண்டும் என்ற கேள்வியும் பெண்கள் மனதில் உடலுறவில் ஈடுபடும் போது எழுகிறது. நம் நாட்டு பெண்கள் பெரும்பாலும் இதை விரும்புவதில்லை. ஆயினும் ஏன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவர்களிடம் இருக்கிறது.
சுய இன்பம். ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் சுய இன்பம் காணும் பழக்கம் இருக்கிறது. ஆனால் எத்தனை முறை சுய இன்பம் காணலாம் என்ற கேள்வி அவர்களுக்கு எழுகிறது. நிபுணர்கள் இதில் எந்த தவறும் இல்லை. பெண்கள் சுய இன்பம் காணுவதால் அவர்களது மன அழுத்தம் குறைகிறது மற்றும் இலகுவாக உணர்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். உடலுறவின் போது உள்ளாடை. இன்னும் நமது நாட்டில் பெண்கள் உடலுறவில் ஈடுபடும் போது உடையின்றி ஈடுபட மறுப்பது உண்டு. ஆனால் ஆண்கள் இதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டி உடைகள் வேண்டாம் என்று கருதுவது உண்டு. ஏன் உடலுறவு கொள்ளும் போது ஆடை உடுத்தக்கூடாது என்று ரகசியமாக பெண்கள் தெரிந்து கொள்ள விரும்புவதுண்டு. வெளிப்படையாக பேசலாமா? உடலுறவு குறித்து தனது துணையிடம் வெளிப்படையாக பேசலாமா கூடாத என்று தெரிந்து கொள்ளவும் பெண்கள் விரும்புகிறார்கள். ஏனெனில் நமது நாட்டில் பொதுவாகவே உடலுறவு குறித்து பேசுவது தவறான கண்ணோட்டத்தில்தான் பார்க்கப்படுகிறது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உடலுறவை பற்றி பெண்கள் ரகசியமாக தெரிந்து கொள்ள விரும்பும் விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.